பாவத்தை விட்டு விட்டு அது தவறு என்பதை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நான் இந்த குற்றத்தை செய்தேன், நான் இதை விட்டு விட்டேன், இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு, கர்த்தாவே நீர் மன்னிக்க வல்லமை உள்ளவர், நீரே சர்வலோகாதிபதி, என்னை மன்னியும் என்று மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் கர்த்தர் நம்மை மன்னித்து அந்த பாவத்திலிருந்து அப்படிப்பட்டவர்களுக்கு விடுதலையை தந்து அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணுவார். சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு வந்து சேரும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும். தலைப்பு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் 109 11 முதல் 31 வசனங்கள் வரை. துன்மார்க்கருக்கு என்னென்ன பாவங்கள் நடக்கும்? மனிதர்கள் நாம் அல்லது நம்முடைய பெற்றோர்கள், நம் முன்னோர்கள், நம் பரம்பரையாக நம்முடைய பெற்றோர்களோ அல்லது நம்முடைய முன்னோர்களோ பாவம் செய்திருக்கும் போது அப்படிப்பட்ட துன்மார்க்க வழியில் நடந்தவர்களுக்கு அவர்கள் சந்ததியாராய் நாம் இருந்தால் நமக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த துன்பத்திலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வழியும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை குறித்து இந்த வேத பகுதியை நாம் தியானிப்போம். நம்முடைய துன்பங்கள் எது என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுடைய நிலை இப்படி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு மனிதனுக்கு இரக்கம் காண்பிக்க யாரும் இல்லை. ஒரு உதவியும் இல்லாத நிலையில் தவித்து போய் மிகவும் துன்பத்தில் ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனுடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கவில்லை, அந்த மனிதனுக்கு இரக்கம் கிடைக்கவில்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தயவு கிடைக்கவில்லை. ஏழ்மை, வறுமை, துன்பம், வியாதி போன்ற சூழ்நிலையில் இருந்தால் அந்த மனிதனுடைய இந்த நிலைக்கு காரணம் என்ன? கர்த்தர் நீதியுள்ளவர். அவர் எப்பொழுதும் கர்த்தரை குறை சொல்ல நினைக்க கூடாது. யாராவது இப்படிப்பட்ட துன்பத்தில் இருப்பவர்களை பார்த்தால் சிலர் கர்த்தரை தூஷிப்பார்கள். ஆனால் அவர்களோ அந்த மனிதர்களின் முன்னோர்களோ என்ன செய்தார்கள் என்பது, அவர்கள் செய்த அக்கிரமம் என்ன என்பதை தெரிந்தால் ஒரு மனிதனும் அப்படி சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு துன்பமும் துயரமும் அவர்கள் வாழ்க்கையில் பிறர்க்கு செய்திருப்பார்கள். அந்த நீதியை நிமித்தமே அவர்களுக்கு துன்பம் வந்திருக்கும். அதை நாம் நீதியை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் அந்த துன்பத்தை அனுபவித்தே தீர வேண்டும், அவர்களுக்கு இரக்கம் காண்பிக்க கூடாது என்றல்ல. துன்பத்தை நாம் அனுபவிப்பதற்கு, ஒவ்வொரு மனிதன் அனுபவிப்பதற்கும் அவனும் அவன் முன்னோர்களும் காரணம். இதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த துன்பத்தை அனுபவிக்க காரணமாயிருந்த பாவத்தை விட்டு விட்டு அது தவறு என்பதை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நான் இந்த குற்றத்தை செய்தேன், நான் இதை விட்டு விட்டேன், இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு, கர்த்தாவே நீர் மன்னிக்க வல்லமை உள்ளவர், நீரே சர்வலோகாதிபதி, என்னை மன்னியும் என்று மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் கர்த்தர் நம்மை மன்னித்து அந்த பாவத்திலிருந்து அப்படிப்பட்டவர்களுக்கு விடுதலையை தந்து அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணுவார். சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு வந்து சேரும். இதுவே கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. ஒரு மனிதன் துன்மார்க்கராய் வாழும்போது துன்மார்க்கம் செய்து, அப்படி என்றால் கர்த்தருக்கு விரோதமாய் பொய் பேசுவது, திருடுவது, ஏமாற்றுவது, லஞ்சம் வாங்குவது, ஒழுக்கமற்ற வாழ்க்கை, தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் வாழ்வது, பிறர் குடும்பத்தை கெடுப்பது, பிறர்க்கு துன்பம் விளைவிக்க கூடியது, 10 கட்டளைகளை மீறி நடப்பது. அது ஒரு கட்டளையை மீறி நடந்தாலும் அது துன்மார்க்கமே. மார்க்கத்திற்கு எதிர் துன்மார்க்கம். சரியான வழி 10 கட்டளைகள். துன்மார்க்கம் என்பது 10 கட்டளைகளை மீறி நடப்பது. துன்மார்க்கம், பாவம், அக்கிரமம், மீறுதல் இவைகள் எல்லாம் அந்த கட்டளையை மீறி நடப்பதில் வரும். அப்படி செய்யும் பொழுது, அந்த பாவத்தை செய்யும் பொழுது, துன்மார்க்கமாய் நடக்கும் போது இரக்கம் காண்பிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள். அவர்களுடைய இரண்டாம் தலைமுறையிலும் அவர்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் சந்ததி அற்று போகும் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பிள்ளைகள் இருப்பார்கள், பிற பிள்ளைகள் காலத்தில் அவர்களுக்கு பிள்ளைகள் அற்று போவார்கள். இரண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் இல்லாமல் போய்விடும். அவர்கள் பெயரை நினைப்பாரும் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிலர் அப்படி ஆகிவிடுவார்கள். இதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய துன்மார்க்கம். அதாவது கர்த்தருடைய 10 கட்டளைகளை மீறி நடப்பது பாவம், துன்மார்க்கம், அக்கிரமம், இது நமக்கு தெரியும். ஆனால் அப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களை துன்பப்படுத்துவது இது மகா பாவமாய் போகும். அதாவது மன்னிக்க கூடிய பாவங்கள் மிகப்பெரிய பாவங்கள் என்று உண்டு. கர்த்தர் அருவருக்கிற மிகப்பெரிய காரியங்கள் என்று உண்டு. எல்லா பாவத்தையும் கர்த்தர் வெறுக்கிறார், ஆனாலும் மிகப்பெரிய பாவங்கள் என்று உண்டு. அந்த பாவங்களை செய்யும் பொழுது அதை அவர்கள் மன்னிப்பை பெறாமல் அவர்கள் சந்ததியையே கூட கர்த்தர் அற்று போக பண்ணுகிறார். இப்படியாக நடக்கிறது. வேதாகமத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது. ஆபேல் கர்த்தருக்கு பிரியமானவராய் இருந்தார். அவர் காணிக்கை செலுத்தினார். அவர் காணிக்கை செலுத்தியது நிமித்தம் அவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை. அப்படி இருக்க அவரை காயின் கொன்று போட்டார். இப்படி காயினை காயின் துன்மார்க்கமாய் பாவம் செய்ததினால் அவருடைய சந்ததி முழுவதும் அற்று போயிற்று. சரி, காயினின் சந்ததி எப்படி இருந்தது என்றால், நோவாயாவின் காலத்தில் ஜலப்பிரளயம் வந்த பொழுது நோவாயாவின் குடும்பத்தார் 8 பேர் தவிர மற்றவர்கள் எல்லோரும் பூமியில் அழிந்தார்கள். அப்படியானால் காயினின் சந்ததியும் அங்கு இல்லை, எல்லோரும் அழிந்தார்கள் என்பதே உண்மை. அப்படி இருக்க அவர்கள் மீறவில்லை, ஒரு மனிதனும் வேறு யாரும் அதிலிருந்து தப்பவில்லை. அப்படி இருக்க காயினின் சந்ததி முழுவதும் அற்று போனது. இப்படிதான் கர்த்தருடைய காரியங்களை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கமாய் நடந்து பாவத்தை சுமந்து சாபத்தை பெற்று அழிந்து போகக்கூடாது. நீதியின் பாதையில் நடப்பவருக்கு என்றென்றும் வாழ்வுண்டு, நித்திய ஜீவனம் உண்டு, இவ்வுலகிலும் நிம்மதியான வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். துன்மார்க்கனுடைய பாவம், துன்மார்க்கனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமும் நினைத்து பார்க்க கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் செய்கிற பாவத்தை கர்த்தர் நினைத்து பார்த்தால் அதற்கு தண்டனை கொடுத்து விடுவார். ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருந்தால் அவன் தகப்பனின் பாவம் நினைத்து பார்க்கப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும். அவன் தாயின் பாவமும் மறக்கப்படாதிருக்குமா? அப்படி என்றால் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ற பலனை அந்த பிள்ளை அனுபவித்தே தீர வேண்டும். அந்த மனிதன் சுமப்பான். அந்த பாவங்கள் கர்த்தருக்கு முன்பாக நித்தமும் இருக்க கடவது. அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாக கடவது. அவர்கள் பேர் கூட இந்த பூமியில் இராதபடிக்கு நிர்மூலமாகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இந்த பாவம் என்பது இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற 109ஆம் அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற பாவம் என்பது கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு பேசுகிறவர்கள், பேச்சினால் பாவம் செய்கிறவர்கள், மற்ற துன்பங்களை கொடுப்பவர்கள். குறிப்பாக கர்த்தருடைய இரத்த சாட்சிகள், மகா பரிசுத்தமாய் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களின் நிலை இப்படி இருக்கும். இதற்கு ஆதாரம் தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்த சாட்சியாக மரித்தார். அவருக்கு விரோதமாய் எழும்பின யூதாசுக்கு இதெல்லாம் நடந்தது, இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம். அதே போல இன்றும் கர்த்தருக்காக மரித்து, கர்த்தருக்காக வாழ்ந்து, கர்த்தருக்காக மரிக்கிறவர்கள் இப்படியாக துன்பத்தை அனுபவித்து மரிப்பார்கள். ஆனால் அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு அவர்கள் செய்த அக்கிரமத்திற்கு ஏற்ற பலனை கர்த்தர் இதை கொடுப்பார் என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட துன்மார்க்கனானவன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்டவன், கர்த்தருடைய பிள்ளைகள் என்பவர்கள் உண்மையில் முதல் தகுதி அவர்களுக்கு எளிமையானவர்கள். எளிமையானவர்கள் என்று சொல்லும் பொழுது தாழ்மையுடையவர்களாக, மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, எளியவர்களாக இருப்பார்கள். இதுதான் பரிசுத்தவான்களுக்கு அடையாளம்.
என்னிடத்தில் யாரும் நெருங்க முடியாது என்று திமிராக கர்வமாக இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட எளிமையான இருதயம் உடையவர்களுக்கு, ஆவியில் எளிமை உள்ளவர்களுக்கு, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை விளைவிக்கிறவன் மகா பாவியாயிருக்கிறான். அவர்கள் ஒரு பரிசுத்தவானை ஒருத்தன் துன்பப்படுத்துகிறான் என்றால் அவர்கள் கெஞ்சி கேட்டிருப்பார்கள், என்னை இப்படி செய்யாதே, என்னை கஷ்டப்படுத்தாதே என்று. ஆனால் அப்படி அவர்கள் தாழ்மையோடு கேட்ட பொழுதும் இரக்கம் காட்டாமல், அப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டாமல் கொடுமைப்படுத்துபவனும் கொலை செய்கிறவனும் மிகப்பெரிய ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாவான். மனம் உடைந்து போய் துன்பத்தின் மத்தியில் இருப்பவர்களுக்கு, மனம் உடைந்து கிடக்கிறார்கள், அவர்களை போய் துன்பப்படுத்துவது, அவர்களை கொலை செய்ய தேடுகிறது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவனுக்கு கர்த்தர் நிச்சயம் நியாய தீர்ப்பை கொடுப்பார். அவனுடைய நிலை எப்படியாகும்? அவன் சாபத்தை விரும்பினான். அவன் விரும்பியது சாபம். எனக்கு சாபம் வரட்டும் என்று துணிச்சலாய் சொல்லுவான். அவன் சாபத்தை விரும்பினான், சாபத்தை பெற்றுக் கொள்வான். ஆசீர்வாதத்தை அவன் விரும்பவில்லை, அதனால் அது அவனுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட துன்மார்க்கன் சாபத்தை தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான். தன் மேல் அங்கியாக அந்த சாபத்தையே அவன் போர்த்தி கொண்டான். அப்படி அவன் அங்கியாய் தரித்து கொண்டவன், அந்த சாபமானது அவன் இருதயத்தில் தண்ணீரை போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயை போல பாயும். அந்த சாபம் அவனுக்குள் பாயும். அவன் அங்கியை போல் அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டதினால், கர்த்தருடைய சாபத்தை பெற்றதினால், அது அவன் இருதயத்தில் தண்ணீரை போல் நுழைந்து அவன் எலும்புகளில் எண்ணெயை போல போய் அது அவனுக்குள் ஊடுருவும். அந்த சாபத்தின் விளைவை அவன் சுமப்பான். அது அவன் மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் அவன் கட்டுகிற கச்சையாகவும் பெல்ட்டாகவும் மாறட்டும். இவைகள்தான் எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கும் என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கும் கர்த்தர் தரும் பலனாயிருக்கிறது. கர்த்தர் இப்படி பலன் தருவார். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தி, துன்பம் என்றால் சின்ன சின்ன காரியங்கள் அல்ல, மகா பெரிய துயரத்தையும் துன்பத்தையும் கொடு நம்மை சித்திரவதை செய்து, துயரம் துன்பம் என்று நம்மை கொடுமைப்படுத்தி கொலை செய்து, சில நேரங்களில் இப்படியும் நடக்கும். இப்படியெல்லாம் செய்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சாபத்தையே உடையாக கொடுப்பார், வஸ்திரமாகவும் அங்கியாகவும் கொடுப்பார். அப்படிப்பட்ட மனிதனுடைய இருதயத்தில் அந்த சாபம் தண்ணீரை போல போகும். அவன் எலும்புகளில் அது எண்ணெயை போல ஊடுருவும். அவன் சாபத்தை சுமந்து திரிய நேரிடும். அவனால் அவனுடைய நிலை மகா பயங்கரமாயிருக்கும். அவனால் அதை தாங்க முடியாது. அவன் அனுபவிக்கும் துன்பத்தை சொல்லி முடியாது. கர்த்தரின் கோபத்துக்கு ஆளானவனுடைய நிலைமை அவன் பிறவாமல் இருப்பதே நல்லது.
கர்த்தாவே, உமது நாமத்தின் நிமித்தம், அப்பா, நாங்களெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் அல்லவா? உம்முடைய பெயரை சுமந்து திரிகிறோமே, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று எங்களை சொல்லுகிறார்கள் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளாயிற்றே, உம் நாமம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அல்லவா? அது நிமித்தம் கேட்கிறோம், எங்களை காப்பாற்றும். அதனால் உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை ஆதரித்து, உம்முடைய கிருபை நல்லதல்லவா? உம்முடைய கிருபை மிகவும் நல்லதல்லவா? அந்த கிருபையின் நிமித்தம் எங்களை விடுவித்தருளும். எங்களை துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் கொடுமையிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் தவிப்பிலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் வியாதியிலிருந்தும் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் எந்தவித துன்பத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்களை காப்பாற்றி அருளும். கர்த்தாவே, நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். நான் சிறியவன் சுவாமி, நான் எளியவன் சுவாமி. என்னால் என்ன முடியும்? நான் என்னை மேன்மைப்படுத்தவில்லை. நான் பெரிய திறமைசாலி, நான் பலசாலி, நான் இதை சாதிப்பேன் அதை சாதிப்பேன் என்று என்னால் எதுவும் சொல்ல முடியாது. நான் சிறியவன், உம்மை நம்பி இருக்கிறேன். உம்மை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. நீர் என்னை வாழ வைத்தால் நான் வாழ்வேன், நீர் என்னை அடித்தால் நான் எங்கே போவேன்? உம்முடைய தயவை நம்பி இருக்கிறேன், உம் திருப்பாதம் பணிந்திருக்கிறேன். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். நான் சிறியவன் சுவாமி, எல்லாவற்றிலும் சிறியவனாய் இருக்கிறேன், எளியவனாய் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யும். என் இருதயம் எனக்குள் குத்துண்டிருக்கிறது. என் இருதயம் வேதனையினால் நிரம்பி இருக்கிறது. எனக்கு தவிப்பாய் இருக்கிறது. எனக்கு நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. என் இருதயமோ வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறது சுவாமி, என்னை காப்பாற்றும். சாயும் நிழலை போல நான் அகன்று போனேன் சுவாமி. நிழல் எப்படி விலகி போய்விடுமோ அது போல நான் மறைந்து போகிறேன். வெட்டுக்கிளியை போல நான் பறக்கடிக்கப்படுகிறேன். காற்று வந்து அடித்தால் வெட்டுக்கிளிகள் பறந்து போய்விடும். அப்படியே காற்று அடித்து கொண்டு போய்விடும். அது போல நான் அடிக்கப்பட்டு போகிறேன். நான் மிகவும் எளியவன், என்னை காப்பாற்றும். என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது. என் முழங்கால்கள் சோர்ந்து போய் இருக்கிறது. என்னில் பலனில்லை. என் மாம்சம் புஷ்டியற்று இருக்கிறது. என் சரீரத்தில் பலன் இல்லை. நான் சோர்ந்து போயிருக்கிறேன், இளைத்து போயிருக்கிறேன். என்னுடைய உடலில் பலன் இல்லை சுவாமி. நான் அவர்களுக்கு நிந்தையானேன். என் சத்துருக்கள் என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நான் நிந்தையானேன். அவர்கள் நித்தமும் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், நிந்திக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிந்தையாய் நான் மாறிப்போனேன். அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை துலுக்குகிறார்கள். என்னை கேவலமாக பேசுகிறார்கள், கேவலமாய் நடத்துகிறார்கள். என்னை மதிக்கவில்லை.
என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு உதவி செய்யும். நான் உம்மை நம்பி இருக்கிறேன். உமது கிருபையின்படி என்னை காப்பாற்றும். என் தகுதியை நம்பி அல்ல சுவாமி, நீர் வைத்திருக்கிற அளவற்ற அன்பின் நிமித்தமும் இரக்கத்தின் நிமித்தமும் வந்து கேட்கிறேன். உம்முடைய கிருபையின்படி என்னை காப்பாற்றும். இது உம்முடைய கரம் என்றும் நீரே இவைகளை எனக்கு செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. என் சத்துருக்கள் புரிந்து கொள்ளட்டும் சுவாமி, நீரே இதை எனக்கு செய்தீர். என் துன்பம் என் இன்பம் எல்லாம் நீரே, நீர்தான் எனக்கு கொடுக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் சுவாமி. அவர்கள் நீர் என்னோடு இருப்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அப்படியாக செய்தருளும் ஆண்டவரே. கர்த்தாவே, அவர்கள் என்னை சபித்தாலும் நீர் என்னை ஆசீர்வதியும். அவர்கள் சபித்தால் சபித்துக் கொண்டிருக்கட்டும். அவர்கள் சாபம் என்னை தொடாமல் நீர் என்னை ஆசீர்வதியும். உம்மை நம்பி இருக்கிறேன். அவர்கள் எழும்பினாலும் அவர்கள் உயர்த்தப்படுவது போல் தோன்றினாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. அவர்களுடைய அக்கிரமத்திற்கு ஏற்ற பலன் அவர்களுக்கு கிடைக்கட்டும். உம்முடைய பிள்ளையாகிய நானும் உம்மில் சந்தோஷமாயிருக்கிறேன். நான் சந்தோஷப்பட்டு வாழும்படி எனக்கு கிருபை செய்யும். என் வாழ்வில் மகிழ்ச்சியை தந்தருளும். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும். அவர்களை வெட்கம் மூடி போடட்டும். அவர்கள் தங்கள் வெட்கத்தை சால்வையை போல போர்த்தி கொள்ள கடவர்கள். அவர்கள் அக்கிரமத்திற்கு அவர்கள் துன்பத்தை அனுபவிக்கட்டும், வெட்கப்பட்டு போகட்டும். அவர்கள் தாங்கள் வாழ்ந்திருப்பார்கள். உம்முடைய பிள்ளையாகிய நான் அழிந்து போவேன் என்று அவர்கள் நினைத்திருப்பார்கள். அவர்களே வெட்கப்பட்டு போகட்டும் சுவாமி. நீர் நீதியாய் எங்கள் மேல் கிருபை வைத்து எங்களுக்கு இரங்கும். கர்த்தரை நான் என் வாயினால் துதித்து அநேகரின் மத்தியில் அவருடைய நாமத்தை போற்றுவேன். கர்த்தரை நான் துதிப்பேன், பாடுவேன். அநேகர் மத்தியில் அவரை துதித்து மகிழுவேன். கர்த்தரை அநேகர் நடுவில் நான் புகழ்ந்து பாடுவேன், புகழ்ந்து பேசுவேன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறவர்களுக்கு முன்பாக, அதாவது ஆக்கினை தீர்ப்புக்கு முன்பாக நான் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு, தீமை என்னை தொடாதபடிக்கு, ஆக்கினை தீர்ப்பு எனக்கு வராதபடிக்கு கர்த்தர் என் வலது பாரிசத்தில் நின்று என்னை காப்பார். எல்லா பாவத்திற்கும் துன்மார்க்கத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் எதற்கும் நான் இடம் கொடாமல் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கர்த்தர் என் வலது பக்கத்திலிருந்து என்னை வழி நடத்துவார். நான் பரிசுத்தமாய் இருந்து ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் நியாய தீர்ப்பை பெறாமல் நீதியின்படி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, நித்திய ஜீவனுக்கு தகுதி ஏற்படும்படியாக கர்த்தருடைய கிருபையை சுதந்திரித்துக் கொள்வேன். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார். இப்படியாக தாவீதையா பாடி முடிக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய கிருபையை வாஞ்சிப்போம். நம்முடைய சத்துருக்களுக்கு கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அதுவே நீதியாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.